ஆதியாகமம் பதினாறாவது அதிகாரம் இரண்டாவது வசனம். சாராய் ஆபிராமை நோக்கி, நான் பிள்ளை பெறாதபடிக்கு கர்த்தர் என் கர்ப்பத்தை அடைத்திருக்கிறார். என் அடிமை பெண்ணோடே சேரும், ஒருவேளை அவளால் என் வீடு கட்டப்படும் என்றாள். சாராயின் வார்த்தைக்கு ஆபிராம் செவி கொடுத்தான். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தர் ஆபிரகாமுக்கு சந்ததியை கொடுப்பேன் என்று வாக்கு கொடுத்துதான் அழைத்து வருகிறார். ஆபிரகாமுடைய எண்பத்தி ஆறாவது வயது ஆகும்போது கர்த்தர் ஆபிரகாமுக்கு தரிசனமாகி ஆதியாகமம் பதினைந்து ஒன்றிலே சொல்லுகிறார், நான் உனக்கு கேடகமும் மகா பெரிய பலனுமாயிருக்கிறேன் என்று. அப்பொழுது ஆபிரகாம் ஆண்டவரை பார்த்து, ஆண்டவரே, அடியேனுக்கு என்ன தருவீர்? என் வீட்டிலே எலியேசர் என் வீட்டு விசாரணை கர்த்தனாய் இருக்கிறானே, என் வீட்டில் பிறந்த பிள்ளை சுதந்திரவாளியாய் இருக்கிறார் என்று ஆபிரகாம் தன்னுடைய யோசனை.